நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது டிசம்பர் மாத பலன்களை சொல்ல இருக்கிறோம். ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எத்தகைய பலாபலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் வழங்க இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க இருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அமாவாசை திதி வருகிறது. பித்திருக்களை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அடுத்தது பார்த்தேன்னு சொன்னால் பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பௌர்ணமி வருகிறது. பௌர்ணமி சிவனையும் முருகப்பெருமானையும் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது நாம் ராசிக்குள் செல்லலாம். இப்பொழுது நாம் மீன ராசியை பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டாவது ராசி. குரு குருனுடைய ஆட்சி வீடு, குருத்துவமான வீடு. அவங்கெல்லாம் தப்பு பண்ணுவாங்களா? குருமார்கள் இல்லையா இவங்க? உதாரண புருஷர்கள் அப்படின்னு சொல்லலாம் மீனராசி அன்பர்களுக்கு. இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த டிசம்பர் மாதம் எத்தகைய பலாபலன்களை வழங்கப் போகிறது பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்குன்னு பார்க்க போகிறோம். ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். பன்னெண்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். ஆனால் மறைஞ்சிருக்கான்னா இல்லை. ஏன்னா அதுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் மகரத்தில் ஆட்சி நிலையாக இருக்கிறார். அப்போ கும்பத்துக்கு மறைவு கிடையாது. ஒரு வீட்டில் எந்த ஒரு கிரகம் போய் அமருகிறதோ அந்த வீட்டு அதிபதி ஆட்சியாக இருந்தால் அந்த கிரகத்துக்கு மறைவு கிடையாது. இது ஜோதிடத்தினுடைய சொல்லப்பட்ட விதி. அப்போ பார்க்கும் பொழுது குரு பன்னெண்டில் இருந்தாலும் பன்னெண்டுடைய வேலையை செய்வார ஒழிய உங்களுக்கு மறைவு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். செலவினங்கள் ஏற்படும், சுப செலவுகள் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வே வே வேலைக்கு போகணுமா வேலைக்கு போங்க, வெளிநாட்டுக்கு போங்க. வியாபாரம் பண்ணணுமா வெளிநாடு போய் வியாபாரம் பண்ணுங்கள். மற்றபடி பின்னடைவு என்பது எதுவும் கிடையாது. பன்னெண்டில் இருந்தால் பின்னடைவுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நிச்சயமாக இல்லை. இது வந்து அந்த வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார், ஆட்சி நிலையில் இருக்கிறதால குருவுக்கு மறைவு கிடையாது. செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை, கௌரவம், புகழ், அந்தஸ்து நிச்சயமாக உயரக்கூடிய ஒரு காலகட்டமே. ஆனால் ராசியை மகரத்தில் இருக்கிற சனி பகவான் மூணாம் பார்வையாக பார்க்குறார். இப்போ ராசியை குரு சனி பார்த்ததுன்னு சொன்னால் அப்போ எப்படி இருப்பீங்க? டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் சில பேருக்கு பாதிக்கப்படும். கொஞ்சம் காரிய தா தடை ஏற்படும், இல்லை காரிய தாமதம் ஏற்படும். எதையும் எடுத்தங்கவுத்தும் சட்டுன்னு செய்ய மாட்டீங்க. அதுதானே ஒழிய, ஆனால் மற்ற கிரகங்களை பார்க்கும்பொழுது உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறது, மற்ற கிரகங்கள் இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மீனராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். பாருங்கள், ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்த அதிபதி செவ்வாய் உங்களுக்கு எங்கே இருக்கிறார்? ஒன்பதாம் இடத்துல அதிகபட்சமாக இருக்கிறார். இருபத்தஞ்சி நாள் ஆட்சி நிலையில் இருக்கிறார். அப்போது உங்களுக்கு பணம் பல வகையில் வரும். குடும்ப மேன்மை இருக்குது, குடும்ப ஒற்றுமை இருக்குது, இப்போ சுபிட்சம் இருக்குது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் அன்பர்களுக்கு உற்சாகம் நிறைந்த ஒரு மாதமாக இது அமைகிறது. அதில் இது பூமிக்காரகனுடைய வீடு, செவ்வாயினுடைய வீடு இல்லையா? ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ், இப்படி இரு அதாவது வீடு கட்டக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, அதான் சாரி இளைய உங்கள் இளைய உடன்பிறப்பு இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுத்த காரியங்களில் கொஞ்சம் ஒரு சிலருக்கு ஸ்பீடாக நடக்கும், ஒரு சிலருக்கு காலதாமதமாகும். உள்நாட்டு வர்த்தகம், வெளிநாட்டு வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையும். இந்த கம்யூனிகேஷன் பாவம், பிபிஓ, சா ஹார்ட்வேர், ச சாஃப்ட்வேர் இது மாதிரி நிலையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும். ஒரு சிலருக்கு ஓஹோன்னு இருக்கும், ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு ஸ்பீடு பிரேக் வந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். அடுத்தது நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இந்த மீனராசி அன்பர்களுக்கு நாலாம் இடம் என்பது வீடு, வாகனம், தாயார் ஸ்தானம், பிள்ளைகளுடைய கல்வி ஸ்தானம். அப்போ அந்த வீட்டை குரு பகவான் பார்க்கிறாருன்னா வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அமையும். வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை ஃப்ளாட் வாங்குறது, சொத்து வாங்குறது, ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். ஒரு சில ராசி அன்பர்களுக்கு வாகன பிராப்தி கூட ஏற்படும்.
தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். படிக்கும் மாணவ மாணவியர்கள், அதுவும் புதனுடைய வீடு, படிக்கும் மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க. கல்வி நிறுவனங்களை வச்சு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு மேன்மையான காலகட்டம். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், மேன்மையான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் நாலாம் இடத்தை குரு பார்த்தால் சுகஸ்தானம், உங்கள் சுகம் திருப்திகரமாக இருக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாயினுடைய தேக ஆரோக்கியம் கூட சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு லிட்டில் கான்ட்ரவர்சி வரும், அதாவது கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். இல்லைன்னா அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகலாம், நீங்கள் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். மற்றபடி உங்களுக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வீடு சுபகத்திரி யோகத்தில் இருக்குது, ரெண்டு பக்கமும் குருவால் பார்க்கப்படுகிறார். அதனால் ஒன்றும் பெரிய லெவலில் உங்கள் பசங்க ஒன்றும் த தப்பாயிட மாட்டாங்க. அவங்க சரியான பாதையை தான் தேர்ந்தெடுப்பாங்க. கொஞ்சம் விட்டு பிடிங்க, விட்டு கொடுத்து போங்க, கண்காணிங்க. மற்றபடி ஒன்றும் குறை ஒன்றும் இல்லை. பூர்வீகத்தில் ஏதாவது சொத்து பிரச்சனை, வாய்க்கால் சண்டை, வரப்பு சண்டைன்னு பங்காளிங்க சண்டை ஏதாவது ஏற்படலாம். நீங்கள் அதை போய் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தோடு போயிட்டு பா பார்த்துட்டு வாங்க என்ன ஏதுன்னு. மற்றபடி அங்கேயும் ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஏன் அதே நேரத்தில் உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஆறாம் இடத்தை யார் ஒருவனுக்கு குரு பார்த்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வெளியூர் வெளிநா வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக போகலாம், வேலைக்காக போகலாம். அதுவும் வெளிநாட்டு சம்பந்தங்கள் அத்தனை சம்பந்தம்னா வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் பாசிட்டிவாகவே இருக்கும். இப்போ வெளிநாட்டில் ஏற்கனவே இருப்பாங்க, அவங்களுக்கு பிஆர் கிடைக்கணுமா? கண்டிப்பாக கிடைக்கும், குடியுரிமை. இது மாதிரி அவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களும் சரி, இல்லை இப்போ வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணணும்னு போகிறவங்களுக்கும் நல்லதே நடக்கும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யும் அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இது ஆறாம் இடம் என்பதால் நாலாம் இடம் சுகஸ்தானம், ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானம். ஸோ ரெண்டுமே சிறப்பாக இருக்கிறதால மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உடல் ரீதியாக, மன ரீதியாக, ஃபினான்ஷியல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சந்தோஷமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்து அதிபதி அதிகபட்சமாக பத்தாம் இடத்தில் இருக்கிறார். வாழ்க்கை துணை உங்களுக்கு பல நிலைகளிலும் உங்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். அவங்களுடைய உறவினர்கள் கூட உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அத்துணை பேருக்கும் இந்த காலகட்டம் சிறப்பானதொரு காலகட்டம்.
திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த ஈகோ விட்டு விலகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எதிரிகள், அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கும் வயதுக்கு மூத்தவர்களுக்கு உடம்பு முடியாமல் போயிருந்தால் அவங்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எழுந்து நடமாட ஆரம்பிப்பார்கள். எட்டாம் இடத்தை யார் ஒருவருக்கு குரு பார்த்ததுன்னு சொன்னால் அதை விட சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. எந்த நிலையிலும் உங்களுக்கு அசிங்க அவமானங்கள் ஏற்படாது. நீங்கள் நினைக்கலாம், ஐயோ கடந்த ரெண்டு வருஷமாக வருமானம் இல்லை, நம்ம வீடு வாங்கிட்டோம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம், செலவு பண்ணிட்டோம், இதெல்லாம் எப்படி இஎம்ஐ கட்டுவோம், செலவத்தை எப்படி கொடுத்த இடத்த நம்ம திருப்பி ரீபே பண்ணுவோம் அப்படின்னு வருத்தம் இருக்கும். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. செவ்வனே சிறப்பாக நடக்கும். அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்படாது. ரொம்ப சிறப்பாக கௌரவமாக நீங்கள் எல்லாத்தையும் டேலி பண்ணுவீங்க, டேக்கிள் பண்ணுவீங்க. அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி ஒன்பதில் ஆட்சி நிலை. ஒன்பதில் ஆட்சி நிலை அப்படின்னு சொன்னால் தந்தையால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. அதே நேரத்தில் உங்களுக்கு சூரியன் அங்கே இருக்கிறார். அவர் ஆறுக்குடையவன் ஒன்பதில் இருக்கிறதால சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வரலாம். தந்தைக்கு இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி எந்த குறையும் இல்லை. அடுத்தது பத்தாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார், பதினாறு நாள் இருக்கார். புதன் இருபத்தி மூணு நாள் இருக்கிறார். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்ப பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். அவங்க என்ன கேட்டதெல்லாம் கிடைக்கும். எந்த சலுகை வேணும், டிரான்ஸ்ஃபர் வேணுமா கிடைக்கும். அதே ஆஃபீஸில் இந்த சீட்லேருந்து அடுத்த சீட்டு போய் உட்காருனுங்க, நான் நீண்ட நாள் கனவுங்க எனக்கு, ரைட்டு, அதை கொடுத்துருவாங்க. இப்படி ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இப்படி அரசாங்க ஊழியர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு நிலை நிலை இருக்கிறது. சொந்த தொழில் செய்யும் அன்பர்களுக்கும் சிறப்பாக கடனுதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்து நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அற்புதமான ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது. பதினோராம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். பதினொன்னில் சனி பகவான் இருக்கிறார். பதினொன்றுங்கிறது எண்ணிய செயல் ஈடேறுதல், பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். அப்போ பெண்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் பனிரெண்டில் குரு சுப செலவுகள் நடக்கும்னு சொல்கிறோம். வீடு வாசல் வாங்குவீங்க, பிள்ளைகளுக்கு திருமண செலவு, வெளிநாட்டில் படிக்க வைக்கணுமா அனுப்புவீங்க, கல்வி செலவு, இப்படி வீட்டில் மற்ற சுப செலவுகள் எல்லாமே பார்க்கும்பொழுது உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம்.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இது சாரி நீங்கள் தெய்வம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானை வணங்குங்கள், பெருமாளை போற்றுங்கள், சிவனையும் வழிபாடு செய்யுங்கள். ஆனால் அந்த மீனராசிக்கு ஆறு நாள் சந்திராசிரமம் வருதுங்க. அதுதாங்க ஒரு இது. மொத்தம் இருக்கிற முப்பத்தோரு நாளில் ஆறு நாள் சந்திராசிரமம் வருவதால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஆறு நாளும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாரும் அதிகாரிக்கிட்ட பார்த்து பேசணும். நீங்கள் சந்திராசிரமம் எனக்கு அப்படின்னு சொ சொல்லிட்டீங்கன்னாக்கா வேலை பார்க்குற இடத்துலையும் எந்த பிரச்சனையும் வராது, தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த மீனராசிக்கு இந்த டிசம்பர் மாத கிரகங்கள் நல்ல பலனையே தர இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் கமெண்ட்ஸு வரும், அது ஏற்கனவே வந்திருக்கு. கமெண்ட்ஸ் வரும், இல்லைன்னா ஃபோன் பண்ணுவாங்க, இல்லை நேரில் வந்து சொல்லுவாங்க, என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, எல்லாமே எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதுங்க. நீங்கள் பதினொன்றில் வந்து நல்ல ஒரு அஷ்டலட்சுமி யோகம் இருக்குது, ஏதாவதுன்னா கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்துன்னெலாம் சொல்கிறீங்க, ஒன்றுமே இல்லைங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து என்னென்னா முப்பது சதவீதம் தாங்க இந்த கோச்சாரம். கோச்சாரம் என்பது இன்றைக்கி இருக்கிற கிரகங்களுடைய நிலையை வச்சு நம்ம பேசுறது. ஆனால் பை பர்த்தில் நீங்கள் பிறக்கும்போது கிரக நிலைகளை வச்சு தான் தசா புத்தி, அது எழுபது சதவீதம் பேசும், இது முப்பது சதவீதம் தான் பேசும். அப்போது எழுபது தானேங்க பெருசு. அப்போ எழுபது பெருசுன்னும் போது அது நல்லா இருந்தால் தான் இதுவும் நல்லா இருந்து சூப்பராக போகும். அது சரியில்லை அப்படின்னும் போது இது வந்து உங்களுக்கு எடுபடவே எடுபடாது. யானைக்கு சோளப்பொறி போட்ட கதையாகிடும். புஷ்ஷுன்னு என்னங்க என்னென்னமோ சொல்கிறீங்க, எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலையே, நல்லதே நடக்க மாட்டேங்கிறதே அப்படின்னு. அதனால் உங்களுடைய தசா புத்தி தான் பேசும். பை பர்த்து சார்ட்டு. கோச்சாரம் என்பது முப்பது சதவீதம் தான். அதுலேயும் நம்ம உள்ளது உள்ளபடியே சொல்கிறோம். மைனஸ்னால் மைனஸு, ப்ளஸ்னால் ப்ளஸ்ஸு, நியூட்ரல்னால் நியூட்ரல் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி இந்த மீன ராசிக்கு கோச்சார ரீதியாக டிசம்பர் மாதம் அற்புதமான ஒரு பலனையே தர இருக்கிறது கிரகங்கள் என்று சொல்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.